والفرقان المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعلموا أن فيكم رسول الله. فقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: فمن أحب سنتي فقد أحبني، ومن أحبني كان معي في الجنة، أو كما قال عليه الصلاة والتسليم. அல்ஹம்துலில்லாஹ். மேடையில் வீற்றிருக்கிற, மேடையை சங்கைப்படுத்திக் கொண்டிருக்கிற மிகுந்த மரியாதைக்குரிய தமிழகத்தின், கேரளாவின் ஜமாத்துலமாவினுடைய கண்ணியம் வாய்ந்த நிர்வாக பெருமக்களை, சங்கை மிகு பேரறிஞர்களை, மேடை முன்னே வீற்றிருக்கிற நல்லோர்களே, பெரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இந்த நல்ல நேரத்தில் பெருமகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம் என்னவென்றால், எங்கள் மிஸ்பாஹ் ஹுதா அரபிக் கல்லூரி அதனுடைய முன்னோடிகளில் முதன்மை பெற்று திகழ்ந்த தாஜு சரியத் எஸ்ஆர் சம்சுல் ஹுதா ஹஜரத் கிப்லா அவர்களுடைய நினைவு பரிசை இந்த மேடையில் வைத்து எங்கள் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது இலியாஸ் பாக்கவி ஃபாசில் பாக்கவி ஹஜரத் கிப்லா அவர்கள் மூலமாக வழங்கப்பட்ட அந்த விஷயம் பெரும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், மிஸ்பாஹ் ஹுதா அரபிக் கல்லூரிக்காக வேண்டி அதனுடைய கல்வி வளர்ச்சிக்காக அங்கே உயர்ந்த உன்னதமான மார்க்க கிதாபுகள் கிரந்தங்கள் வாங்குவதற்காக ஒரு பெரும் தொகையை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள், கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். எங்கு சென்றாலும் எங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை, ஏதாவது மதரசாவுக்கு பணம் கிடைக்காதா என்று யோசிப்போம். அந்த ஆவல் நிறைவேறி இருக்கிறது. நம்முடைய ஜமாத்துல் உலமாவை மனமுவந்து இதமார்ந்த முறையில் நாம் பாராட்டுகிறோம், அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். தமிழ் மாநில ஜமாத்துல் உலமா பாலக்காட்டு ஜமாத்துல் உலமாவை பாராட்டுகிறார்கள். பாலக்காட்டு ஜமாத்துல் உலமா தமிழ் மாநில ஜமாத்துல் உலமாவை பாராட்டுகிறார்கள். இங்கே பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்கிற முறையில் உலமாக்கல் சபையினுடைய அந்த சேவைகள் சிறப்புற்று விளங்குவதை நாம் பார்க்கிறோம். மாஷா அல்லாஹ், தங்க தமிழகத்தினுடைய நிறைய உலமாக்கள் இந்த சபையை அலங்கரித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்டு கலவையாக இருக்கிறார்கள். பல மதரசாக்களிலே பட்டம் பெற்ற மௌலவிமார்கள் இங்கே குழுமி இருக்கிறார்கள். சொல்லப்போனால் பாலக்காட்டு ஜமாத்துலமா சபையில் எல்லா மௌலவிமார்களும் இருக்கிறார்கள். எங்கள் மிஸ்பாஹி உள்ளிட்ட எல்லா மௌலவிமார்களும் இருக்கிறார்கள். இவ்வளவு தூரம் ஒருங்கிணைந்து ஒருமித்த சிந்தனையோடு செயல்படுகிறார்கள் என்றால் அத்தனை பேருக்கும் இந்த ஜமாத்துலமா ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள். பம்பரமாக சுழன்று கொண்டிருக்கிறார்கள். மாத கணக்கிலே இதற்கான ஆயத்த பணிகளிலே பெரியத்தனங்களோடு ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த ஹதமாத்துகளை கபூல் செய்து பொருந்து கொள்வானாக. எங்களுடைய பேராசானாக திகழ்கிற குல்லியால் பாக்கியாத்து சாலிஹாத்தினுடைய பானி ஹஜ்ரத் கிபிலா அவர்களுடைய அந்த ஆசீர்வாதம், அவர்களுடைய துவா பரக்கத் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டுமாகுக. ஆலா ஹஜ்ரத் அவருடைய நினைவேந்தல் இங்கே நடைபெறுகிறது என்கிற அந்த இனிய செய்தி கேள்விப்பட்ட மாத்திரத்தில் எங்களுக்கு ஒரு மெய்சிலிர்ப்பு ஏற்பட்டது. நிச்சயமாக இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற பேராவல் ஏற்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், வருகை தந்திருக்கிறோம். அவர்கள் போட்ட பிச்சையின் ஒரு பரக்கத்தின் காரணமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களை இங்கே மேடை ஏற்றிருக்கிறான். இந்த அளவுக்கு தரஜாக்கள் எங்களுக்கு கிடைக்கிறது என்றால் மாஷா அல்லாஹ், அவர்கள் ஹயாத்தாக இருக்கிற போதும் அவர்கள் முஸ்தஜாபு தாவாவாக திகழ்ந்தார்கள். அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னாலும் கூட அவர்களுடைய அந்த மாமன்னரையிலே நின்று கேட்கிற ஹலாலான துவாக்கள் உடனடியாக நிறைவேற்றப்படுகின்றது. அதற்கு நிறைந்த எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. எனவே இங்கே பாக்கவிமார்கள், ஃபாசில் பாக்கவிமார்கள் குழுமியிருக்கிறார்கள். நாங்கள் ஓதுகிற காலத்திலே பன்னூற்றுக்கணக்கான மௌலவிமார்கள் தாசில்லையும் ஃபாசில்லையும் எங்களோடு சேர்ந்து இணைந்து பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய அந்த பானி ஹஜரத் அவர்கள் அவர்களுடைய நினைவேந்தலிலே கலந்து கொள்வதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மாஷா அல்லாஹ். இப்படியெல்லாம் அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான், உயர்ந்த சிந்தனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். மீராது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஏன் நாம் அவர்கள் மீது இந்த அளவுக்கு பேரன்பு செலுத்துகிறோம், முஹப்பத் வெளிப்படுத்துகிறோம்? சொல்ல போனால்
இஸ்மாயில் ஹசரத் அவர்கள் வாங்க சொன்னதின் காரணத்தினால் இடையிலே நிறுத்திவிட்டார்கள். தற்பொழுது விட்ட இடத்திலிருந்து தொடருவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபும் மௌகூதா. குறித்த நேரத்திலே தொழ வேண்டும் என்பதற்காக, குறிப்பாக அரபி மதுஹபு சட்ட பிரகாரம் பாங்கு சொல்லிய மாத்திரத்தில் சின்ன இடைவெளி இல்லாமல் உடனடியாக மக்ரிப் ஃபர்லை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் உடனடியாக நாம் தொழுகையை நிறைவு செய்திருக்கிறோம். அல்லாஹ் நம்முடைய வணக்க வழிபாடுகளை கபூல் செய்து புரிந்து கொள்வானாக. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் அவதாரம் எடுத்து 1500 ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்ட இந்த நன்னேரத்தில் உலகம் பூராவும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெயரால் மீலாது நிகழ்ச்சிகள், மௌரு ஷரீஃபுகள் நடைபெற்றவாறு இருக்கின்றன. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை இது. சுன்னத்தல்லாஹி ஃபில்லதீன ஹலவ், அல்லாஹுனுடைய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. முந்திய வேதங்களிலேயும் அல்லாஹ் தபாரக் வ தஆலா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து உரைத்திருக்கிறான். நம்முடைய அருள்மறையாம் திருமறையிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்னலாரை அளப்பெரும் முறையிலே ஆதரித்து பாராட்டி வாழ்த்தி சிறப்பித்து வசனங்களை இறக்கியிருக்கிறான் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். நாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மதஹ ரசூல் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்றால் இது அல்லாஹுடைய சுன்னத். சுன்னத்தல்லாஹி ஃபில்லதீன ஹலவ் மின் கபுலு. அல்லாஹுடைய சுன்னத்தை நாம் நடைமுறைப்படுத்துவதை யாரால் தடுக்க முடியும்? யார் மறுக்க முடியும்? இன்னா அர்சல்நாக்க ஷாஹிதமும் பஷீரம் வ நதீரா வ தாஇன் இலல்லாஹ் என்றெல்லாம் அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறானே. லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி அனித்தும் என்றெல்லாம் அல்லாஹ் வசனத்தை இறக்கி அருள் இருக்கிறானே. எனவே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த நிகழ்ச்சியில் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்களோ எல்லோருக்கும் அல்லாஹுடைய லிகாவும் கிடைக்கும். அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய லிகாவும் கிடைக்கும். இவ்வுலகிலேயும் மறு உலகிலேயும் கனவிலேயும் நனவிலேயும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளிக்கின்ற அந்த பெரும் பாக்கியத்தை தந்தருள்வான். யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். காரணம், ஹுப்ப ரசூல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம்.
ஏன் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இந்த அளவுக்கு நேசிக்கிறோம், ஆசிக்கிறோம் என்றால் அவர்கள் நம்மை அளவு கடந்து நேசித்தார்கள், ஆசித்தார்கள். படைத்த ரப்புக்கு பின்னாலே இந்த உம்மத்தின் மீது பேரார்வம் கொண்டிருந்தார்கள். அசீசுன் அலைஹிமா அனைத்தும் நாம் அறிந்த ஒரு விஷயம்தான். நாம் படுகின்ற சிரமங்கள் எல்லாம் துன்பங்கள் எல்லாம் அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பமாக இருந்த அடிப்படையில் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இறுதி மூச்சு வரை உம்மத் உம்மத்தி என்று வாழ்ந்து தங்களுடைய பேரன்பை வெளிப்படுத்தியதன் விளைவாக நாம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைமறையினுடைய அந்த வசனங்கள் அடிப்படையிலே அவர்கள் மீது அளப்பெரும் அன்பு நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். பெற்றோர் மீது நாம் ஏன் பேரார்வம் கொள்ள வேண்டும்? ஏன் நாம் அவர்களை ஆதரிக்க வேண்டும், போற்ற வேண்டும், போஜிக்க வேண்டும் என்று கேட்டால், அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அவர்கள் நம் மீது அன்பு கொண்டிருந்தார்கள், ஆசை கொண்டிருந்தார்கள். நம் மீது ஒரு சிறு காயம் சிராய்ப்பு ஏற்பட்டாலும் கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இருந்தார்கள். இரவு பகலாக நம்முடைய வளர்ப்பிலே தனி கவனம் எடுத்துக்கொண்டிருந்தார்கள். எனவேதான் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா என்றெல்லாம் துவா கேட்டு நீங்கள் உங்களுடைய இறுதி மூச்சு வரை என்ன செய்ய வேண்டும், உங்கள் பெற்றோருக்காக வேண்டி துவா கேட்குமாறு அல்லாஹ் பணித்தான். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, நல்லோர்கள் பெரியோர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொருவரும் தம்முடைய துவாவினுடைய இறுதியிலே முக்கியமாக இருவருக்காக துவா செய்ய வேண்டும். நம்பர் 1, தமக்கு கல்வி பயிற்றுவித்த ஆசான்களுக்காக, உஸ்தாதுமார்களுக்காக துவா செய்ய மறக்கக்கூடாது. நம்பர் 2, பெற்றோருக்காக. அப்போதான் அந்த துவா கபூலாகும். நாம் நம்முடைய உஸ்தாது பிறந்தகைகளுக்காக, நம்முடைய ஆசான்களுக்காக, நம்முடைய அகக்கண்ணை திறந்துவிட்ட அந்த நன்மக்கள் மேன்மக்களுக்காக துவா செய்வது மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. என்றால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் எந்த அளவுக்கு அன்பு பாராட்ட வேண்டும், பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனே தன்னுடைய திருமறையிலே சொல்லிவிட்டானே, குல் இன் குன்தும் துஹிப்பூன் அல்லாஹ், என்னை நீங்கள் நேசிப்பதற்கு அடையாளம் என்னவென்றால் ஃபத்தபியூனி, நபியை நீங்கள் சொல்லிவிடுங்கள், என்னுடைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் இதற்கு மேல் என்ன சொல்லுவான் யோசியுங்கள். இது ஏக இறைவன் இறை தூதர் மீது கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்பின் வெளிப்பாடா இல்லையா? அல்லாஹ்வுடைய நேசத்தின் அடையாளமே என்னவென்று கேட்டால் அன்னலாருடைய சுன்னத்துக்களை பின்பற்றுவது. நம்முடைய பேச்சிலே, நம்முடைய மூச்சிலே, நாம் இரவு உறங்க செல்வதிலிருந்து, காலையிலே கண் விழித்ததிலிருந்து, பகலிலே
எல்லா காலகட்டங்களிலேயும் நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டியிருக்கிறது. ஆம், இரவு நடுநிசியிலே நமக்கு கண் விழிப்பு வந்தாலும் கூட பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக ஃபக்கினா அதாபன்னார் என்று அடிவானத்தை பார்த்து ஓதுவார்கள் என்று நாம் பார்க்கிறோமே, அதை கூட நாம் ஓத வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு சொல்லிலேயும் செயலிலேயும் அன்னலார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துக்கள் வெளிப்பட்டால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். நன்கு கவனத்திலே கொள்ள வேண்டும் அருமை சகோதரர்களை, பெரியவர்களை. இத்திபா சுன்னா மீலாதுன் நபி 1500ஆம் இந்த நிறைவு விழா, இதனுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன, இலட்சியம் என்ன என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கலாச்சாரங்களை, அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். குறைந்தபட்சம் தாடி வைப்பது மிக சிறப்பான ஒரு சுன்னத், அதை நாம் விட்டுவிடலாகாது. இன்றைக்கு மாற்று மத சகோதரர்களில் பெரும்பான்மையோர் தாடி வைத்திருக்கிறார்கள், பார்த்திருக்கிறீர்களா? நாம் நம்புவோம் இவர்கள் முஸ்லிம்கள் என்று, ஆனால் அவர்கள் கையிலே கலர் கயிறுகள் கட்டிருப்பார்கள், நூல்கள் கட்டிருப்பார்கள். அதிலிருந்து தான் நாம் புரிந்து கொள்வோம் இவர்கள் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் தெரிந்து கொள்வோம். இப்படி மாற்று மத சகோதரர்கள் இந்த தாடியினுடைய சிறப்பை, மகிமையை, இதனுடைய அழகை, ஜீனத்தை நன்கு விளங்கியிருக்க நாம் அந்த சுன்னத்தை கூட கடைபிடிப்பதற்கு யோசிக்கின்றோம், சிந்திக்கின்றோம் என்றால் சற்று யோசித்து பாருங்கள். ஒவ்வொரு சுன்னத்திலேயுமே நமக்கு ஒரு பரக்கத்து இருக்கிறது, அழகு இருக்கிறது, அலங்காரம் இருக்கிறது, கம்பீரம் இருக்கிறது, கௌரவம் இருக்கிறது. இதை அன்பு சகோதரர்களே நமக்கு புரிய வைப்பதற்காக வேண்டிதான் இந்த மீலாது மேடைகள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓஹோ என்று புகழ வேண்டும், ஓஹோ என்று அவர்களை சிறப்பிக்க வேண்டும் என்பது மட்டும் நோக்கமல்ல. அவர்களை புகழ்வதன் மூலமாக, கண்ணியப்படுத்துவதன் மூலமாக, அவருடைய அதுமத்தை எடுத்துரைப்பதன் மூலமாக அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை, நெறிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான். இந்த அருமையான மாநாடு நிறைவு பெற்று நாம் வெளியேறும் போது அப்படிப்பட்ட ஒரு மெசேஜோடு நாம் செல்ல வேண்டும், புறப்பட வேண்டும். எதற்காக நாம் இங்கே வந்தோம்? பகலெல்லாம் இங்கே குழுமி இருந்தோமே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்றைய நாளை சிறப்பித்து தந்திருக்கிறான். அதே போன்று நாளைய தினத்திலே நடைபெறுகின்ற அத்தனை நிகழ்ச்சிகளையும் அல்லாஹ் தன்னுடைய தனிப்பெரும் கிருபையினாலும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ பரக்கத்தாலும் சிறப்படைய செய்வான். நாம் துஆ செய்ய வேண்டும். காரணம், இது அல்லாஹ் ரசூலுடைய நற்பெயர்களால் இந்த நிகழ்ச்சிகள் நிகழ்த்தப்படுகின்றன. இந்த குடும்ப நிகழ்ச்சி கிடையாது, ஃபேமிலி ஃபங்க்ஷன் கிடையாது. எனவே நாம் துஆ செய்கின்றோம் என்றால் அன்பான பெருமக்களே, ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நிறைவு பெறுகிற போது நாம் நினைக்க வேண்டிய விஷயம், நம்முடைய இதயத்திலே ஆழமாக உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய விஷயம், எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, அவர்களுடைய அந்த வாழ்க்கை வழிமுறைகளை என்னால் இயன்ற அளவுக்கு இறுதி மூச்சு வரை நான் பின்பற்றுவேன், சுன்னத்துக்களை பின்பற்றுவேன். அதில் தான் என்னுடைய குடும்பத்திலே கௌரவம் இருக்கிறது, சமூகத்திலே கண்ணியம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இந்த உலகத்திலே ஹைர ஹயாத் நமக்கு கிடைக்கும், ஹைர மமாத் நாம் தப்பிப்போம். மறுமை நாளில் துவா கேட்கிறோமே, யா அல்லாஹ், இறை தூதர்கள், இறைநேச செல்வர்கள், சித்திகின்கள், சாலிகின்களோடு சுவனபதியிலே எங்களை ஒன்று சேர்ப்பாயாக நாம் கேட்கிறோமே, அந்த துவா கபூலாக வேண்டுமா இல்லையா? கபூலாகுவதற்கு என்ன வழிமுறை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சுன்னத்துக்களை நாம் பின்பற்ற வேண்டும். அதைத்தான் நாம் எடுத்த மாத்திரத்திலே ஓதி காண்பித்த அந்த வசனத்தின் வாயிலாக நாம் சுசுகமா சொன்னோம், வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூல் அல்லாஹ், எங்கு பார்த்தாலும் அல்லாஹுடைய திருத்தூதர் இருக்கிறார்கள். இந்த வார்த்தைக்கான விளக்கத்தை எங்கள் சங்கை மிகு உலமாக்கள் விண்டுரைக்க ஆரம்பித்தார்கள் என்றால் இரவெல்லாம் பகலெல்லாம் விண்டுரைத்து கொண்டிருப்பார்கள். அவ்வளவு விளக்கங்கள் இருக்கின்றன. நம்முடைய ஒவ்வொரு சொல், செயல், அணுகுமுறை, அங்க அசைவுகள் எல்லாவற்றிலேயுமே அல்லாஹுடைய போதனைகள், அல்லாஹுடைய திருத்தூதருடைய நபி போதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வந்துவிட வேண்டும் என்பதுதான் இந்த மேடைகளுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நிகழ்ச்சியை சிறப்படைய செய்வானாக. எங்கள் போன்ற மிஸ்கீன்களை, இன்னும் சொல்ல போனால் எங்களுடைய சககாலத்து சமகாலத்து நண்பர்களை, பாக்கவிமார்களை, ஃபாசில் பாக்கவிமார்களை ஒரே இடத்திலே ஒன்று திரட்டி ஒரு சரித்திரத்தை படைத்து விட்டார்கள் பாலக்காட்டு ஜமாத்துலமா சபையினர். நான் பல காலமாக ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன். நீண்ட காலமாக நாம் ஓதுகிற காலத்திலே தங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சில மணித்துளிகளில் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் வந்து மேடைக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த இருக்கைகளை நிரப்புங்க. முக்கியமான ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகிறது. அசருக்கு பின்னாடி உள்ள நிகழ்ச்சி இப்போ நிறைவு பெற்று கொண்டிருக்கிறது. எனவே தங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆங்காங்கே பேசிகிட்டு இருக்காம, சம்சாரிச்சுட்டு இருக்காம, இவிட மேடை சபையை வந்து நீங்கள் அலங்கரிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். எனவே நம்முடைய எங்கள் பாசத்துக்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முகமது இலியாஸ் பாசில் பாக்கவி ஹஜ்ரத் அவர்களுக்கும், அவர்களோடு உற்ற தோழர்களாக நண்பர்களாக
ஆதரவு செய்து தெரிவித்து கொண்டிருக்கிற, நல்ல உதவி செய்து கொண்டிருக்கிற, அந்த நிகழ்ச்சியை மேம்படுத்தி கொண்டிருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும் நம்முடைய இதயபூர்வமான பிரத்தியமான நன்றியை நாம் சமர்ப்பிக்கிறோம். காரணம், எங்கள் ஆசை நிறைவேறியிருக்கிறது. எங்களுடைய ஆயுளிலே ஒரு முறையாவது எங்களுடைய சமகாலத்து நண்பர்களை பார்த்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். தமிழகத்திலே கூட இப்படிப்பட்ட ஆவல் எங்களுக்கு நிறைவேறவில்லை. கேரளா மண்ணுக்கு வந்து தமிழ் வாசனையும் மலையாள வாசனையும் இங்கே நமக்கு கிடைக்கிறது. இங்கே வந்து சந்திக்கிற ஒரு வாய்ப்பு. இங்கே தஃபடித்து கொண்டு அருமை சகோதரர்களை பெரியவர்கள் மதக ரசூல் பாடினார்கள். அப்படியே நாம் மெய் மறந்து மெய் சிலிர்த்து கேட்டுக்கொண்டிருந்தோமே. எங்கள் மிஸ்பாஹுல் ஹுதாவுக்கு வாருங்கள். சற்றேறக்குறைய 15 ஆண்டுகளாக நம்முடைய மலையாள மாணவர்கள் அல்லாமா அல்ஹாஜ் உஸ்தாதனா ஷேகுல் மஷாயிக் ஹஷ் கமாலுத்தீன் ஃபாசில் பாக்கிப் ஹஜ்ரத் கிபலா அவர்களுடைய அந்த மிஸ்பாஹுதாவுடைய வருகையின் பரக்கத்தின் காரணமாக மலையாள மாணவர்கள் நிறைய மிஸ்பாஹுதாவில் வந்து ஓதி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் 20 பேர்லேருந்து 30 பேர் வரை ஃபாசில் மிஸ்பாஹி பட்டம் பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். எங்களால் அதிக எண்ணிக்கையிலே மௌலவி மாணாக்கர்களை சேர்க்க முடியவில்லையே தவிர, மற்றபடி அட்மிஷன் கேட்டு அப்ளிகேஷன் போட்டு நிறைய கடிதங்கள் வந்தவாறு இருக்கிறது. நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் அந்த மீலாது நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய மலையாள மாணவர்கள் தான் இரவு நேரத்தில் 8:30 மணியிலிருந்து 9 மணி வரை அவர்கள் புர்தா ஷெரீஃபா, மதுஹ ரசூல் மலையாளத்திலேயும் தமிழிலேயும் இஸ்லாமிய இசைகளை இசைத்து எங்கள் மக்களை அல்லாஹ் ரசூல் பக்கம் அவர்கள் பந்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற நற்செய்தியை நாம் இங்கே பதிவு செய்கிறோம். இதன் மூலமாகத்தான் நமக்கு ஈருலகத்திலேயும் வெற்றியும் ஜெயமும் இறை பொருத்தமும் இறை தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே தாங்கள் அழைத்து சிறப்பித்ததற்காக வேண்டி நம்முடைய மனமார்ந்த நன்றியை ஜஸாக்குமுல்லாஹ் அஹ்சன் ஜஸா என்கிற துவா மூலமாக சமர்ப்பித்து நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.